தமிழர்களை இழிவுபடுத்தும்,
திருவாரூரில் தமிழக ஆளுநரை கண்டித்து திமுகவினர் போராட்டம்.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவியை உனக்கு தகுதி இல்லை.
தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதித்த தமிழக ஆளுநர் ரவியை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம்.
அந்த வகையில் திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் ஆளுநர் ரவியை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாஜகவின் ஏஜெண்டாக, பாஜகவின் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
தமிழக சட்டசபையிலும் தமிழ்த்தாய் வாழ்த்தையும் அவமதித்த ஆளுநர் ரவியை உடனடியாக பதவி விலக வேண்டும் என, மேலும் பாஜக அதிமுக ரகசிய கூட்டணியை கண்டித்து திருவாரூரில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். பாஜக ஏஜெண்டான ஆளுநரே வெளியேறு. ஓடிப்போ, ஓடிப்போ,
தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதித்த RSS ரவியை பதவி விலகு, பலிக்காது பலிக்காது, ஆளுநர் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது உள்ளிட்ட கண்டன முழக்கங்களை எழுப்பி திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓடிப்போ, ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும், சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரை நீ ஓடிப்போ.
போராட்டத்தில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அசோகன், திருவாரூர் நகர செயலாளர் பிரகாஷ், மாவட்ட துணை செயலாளர் கார்த்தி, தலைமங்கலம் பாலு, ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பழனிசாமியை ஒழியாது, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த,
தமிழ் வார்த்தை அவமதித்த,
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
வார்த்தை அவமதித்த
RSS ரவியை பதவி விலகு.
RSS ரவியை பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காதே, பலிக்காதே.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப
கடமைப்பட்டிருக்கிறேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சியை வலியுறுத்தி நாடாளுமன்றத்திலே பேசுகிற பொழுதும், தமிழ்நாட்டிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பேசுகிற பொழுதும் அசைத்து பார்க்கலாம் என்று ரவி நினைத்தால் அதற்கு புலிமூட்டை பழனிசாமி துணையாக போவார் என்று சொன்னால் புலிமூட்டை பழனிசாமிக்கும் இந்த திராவிட முன்னேற்ற
பாசிச ரவியை நீயும் பாசிச பாஜகவின் திட்டம் இங்கு பலிக்காது. வெளியேறு, வெளியேறு. தமிழர்களின் எதிரியை நீயும் வெளியேறு, வெளியேறு. அவமானம், அவமானம், அவமானம். கள்ள மோனம் காக்கும் எடப்பாடியே அவமானம், அவமானம். வாழ்த்ததுமே, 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 வாழ்த்ததுமே. தமிழ்தாய் வாழ்த்து வாழ்த்ததுமே. வேஸ்ட், வேஸ்ட், வேஸ்ட் நீயும் ஆளுநர் பதவி வேஸ்ட். ஓடிப்போ, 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 ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே ஓடிப்போ. ஒளியாது. கண்டிக்காம நாடகம் நடத்தும் பழனிசாமியை ஒழியாது. காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. எட்டப்பன் எடப்பாடியே, எட்டப்பன் எடப்பாடி.
கள்ள கூட்டணி, பாஜக கள்ள கூட்டணி, வெக்க கேடு, வெக்க கேடு.
பாஜக கள்ள கூட்டணி, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பாசிச ரவியை நீயும்.
பாசிச ரவி.
Yeah.